புதுச்சேரியில் நாளை நடைபெறும் தவெக பொதுக்கூட்டத்திற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். ஏற்பாடுகள் குறித்தான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிரச்சார கூட்டம் புதுச்சேரியில உப்பளம் துறைமுக மைதானத்துல நாளை வந்து நடக்க இருக்கிறது. இதற்காக காவல்துறை காலை 10:30 மணியிலிருந்து 12:30க்குள் நிகழ்ச்சியை முடித்து விடுவதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். 5000 பேர் மட்டுமே இந்த கூட்டத்தில் வந்து அனுமதிக்கப்படுவார்கள் என்ற ஒரு அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்காக வந்து QR கோடுடன் கூடிய அனுமதி அட்டை வந்து அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. ஒரு அட்டைக்கு ஒருவர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார். அவற்றை வந்து ஸ்கேன் செய்த பிறகு உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டு வழிகள் உள்ளே வருவதற்கு, இரண்டு வழிகள், அதாவது பொதுமக்கள் உள்ளே வருவதற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. நாளை காலை 10:30 மணிக்கு நிகழ்வு தொடங்கினாலும் காலை 6 மணியிலிருந்தே பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த அனுமதி அட்டை பெறப்பட்டவர்கள், அவர்கள் இல்லாதவர்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே காவல்துறை அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் இங்கே பாதுகாப்பு பணியிலே வந்து ஈடுபட்டிருப்பதாக போலீசார் தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் தவெக தரப்பிலிருந்தும் தொண்டரணி என்ற ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். சமீபத்தில் அவர் வந்து 200 பேர் அந்த தன்னார்வலர்கள் அவர்களும் வந்து அதற்கான அவர்களுக்கான உரிய பயிற்சி முன்னாள் காவல்துறை அதிகாரிகளால் வழங்கப்பட்டு அவர்களும் வந்து பாதுகாப்பு நிலையில் ஈடுபட இருக்கிறார்கள். ஏற்பாடுகள் என்னவென்று பார்த்தோம்னால் 5000 பேர் எந்த நெரிசலும் இன்றி நிற்பதற்காக வழக்கமாக தவெகவுடைய மாநாட்டில் எப்படி வந்து பெட்டி பெட்டியாக மக்கள் வந்து வசதியாக நிற்பதற்கு ஏற்ற வகையில செய்வார்களோ அதே போன்று இங்கும் வந்து ஒரு 10 பெட்டிகள், ஒரு பெட்டிக்குள்ள 500 பேர் நிற்கக்கூடிய வகையில் அதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்திருக்கிறார்கள். குடிநீர் 2 மணி நேர நிகழ்வாக இருந்தாலும் குடிநீர் பாட்டிலுக்கு அதிகமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த டேங்க், குடிநீர் டேங்க் கொண்டு வந்து அந்த நிற்கக்கூடிய நிகழ்வு நடைபெறக்கூடிய அந்த பகுதியை சுற்றி இருக்கிறது. கழிவறையும் வந்து ஏற்பாடுகள் வந்து அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த அனுமதி அட்டை இல்லாதவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று காவல்துறை வந்து தெரிவித்திருக்கிறது. இவற்றை வந்து காவல்துறையை முன்னின்று அவற்றை வந்து கண்காணிக்க இருப்பதாகவும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோன்று Vijay வரக்கூடிய நேரம் திட்டமிட்ட நேரத்தில் வந்து கட்டாயமாக வர வேண்டும் என்று காவல்துறை அறிவித்தல் வழங்கியிருக்கிறது. குறிப்பாக பள்ளி நேரம் என்பதனால பள்ளி குழந்தைகள் எல்லாம் வந்து அவர்கள் பள்ளியில் சென்ற பிறகு அவருடைய வருகை இருக்க வேண்டும், அதாவது நகருக்குள் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு இந்த மதிய இடைவேளைக்கு பிறகு அந்த பள்ளி நேரம் முடிவதற்கு முன்பாகவே அவர் மீது புறப்பட்டு விட வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளையும் இந்த கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து அதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது Vijay சென்னையில் இருக்கிறார். நாளை காலை வந்து சாலை மார்க்கமாக புறப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் தான் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் காவல்துறை ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறை அவர் அது இல்லாமல் தன்னார்வலர்கள் என அந்த பாதுகாப்பு பணியில ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் என்றும், தமிழகத்தை சேர்ந்தவர்கள், அதாவது புதுவை தவிர்த்து தமிழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் வந்து உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவற்றை எவ்வாறு கண்காணிக்கப் போகிறார்கள் என்று அதிகாரிகளிடம் வந்து கேட்கும் பொழுது எல்லை பகுதியிலேயே அவற்றை கண்காணிக்க இருப்பதாகவும், கட்சி கொடியுடன் துண்டுடன் வரக்கூடியவர்களை அங்கேயே கண்டறிந்து அவர்களை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்த தமிழக போலீசாருடன் இணைந்து புதுச்சேரி போலீசாரும் ஈடுபடுவோம் என்று அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவர்கள் யாருமே வந்து உள்ளே அனுமதி இல்லை என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. வரும்பொழுதே அவர்களும் வந்து தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அனுமதி அட்டையுடன் அவர்கள் வந்து கைக்குழந்தையுடன் வந்தாலும் கூட அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்படுவார்கள். எனவே இந்த 5000 பேர் என்ற எண்ணிக்கை அதிகமாக இங்கே வந்து அனுமதிக்கப்பட மாட்டாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதற்காக 20 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த மைதானத்துல ஒரு பகுதியில, அதற்கான ஒரு பகுதியில் மட்டுமே 4 பகுதியிலும் இந்த தடுப்புகள் ஏற்படுத்தி இந்த தடுப்புகளை கடந்து யாரும் உள்ளே வர முடியாத அளவிற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தடுப்புகளை சுற்றி கண்காணிப்பில் எடுப்பதற்கு போலீசார் வந்து அதற்கான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.